ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது National Military Memorial, தேசிய இராணுவ நினைவகம் பெங்களூரில் தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா கவர்மெண்ட்டு தான் இந்த நினைவகத்தை கட்டியிருக்காங்க. நினைவகத்தோட என்ட்ரன்ஸுங்க நீங்கள் பார்க்குறது. இந்த நினைவகத்தை சுற்றி பார்க்கணுன்னா பெங்களூர் சிட்டியில் தாங்க இது இருக்குது. நீங்கள் பார்க்கணுன்னா பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது இந்த நினைவகத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு பெரிய பழைய ட்ரெயின் இருக்குங்க. நம்ம இந்திய தேசிய இராணுவம் யூஸ் பண்ண ட்ரெயினுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அந்த காலத்தில் இருந்த ட்ரெயின் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இப்படி தாங்க இருந்திருக்கு அந்த காலத்தில் நம்ம மிலிட்ரி யூஸ் பண்ண ட்ரெயினுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பிரமிப்பாகவும் இருக்குது. இன்னமும் நம்மளுடைய ஞாபகமாக வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சுருக்காங்க, வரும் தலைமுறையினர் வந்து பார்க்கணுன்றதுக்காக. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இராணுவம் யூஸ் பண்ண ஒரு பீரங்கிங்க. பழைய பீரங்கி பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது எல்லாமே இந்திய இராணுவம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இந்திய இராணுவம் யூஸ் பண்ணது இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுதான் நம்ம தேசத்தை வந்து காப்பாற்றியிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. நம்ம இந்திய தேசத்துக்காக எவ்வளோ தியாகிகள் வந்து உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய நினைவாக தாங்க இந்த கர்நாடகா கவர்மெண்ட் இந்த நினைவகத்தை கட்டியிருக்காங்க. எல்லா இந்தியர்களும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம்னு சொல்லுவேன் நான். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா போர்க்கப்பல். இப்போ ஐஎன்எஸ் போர்க்கப்பல் மாதிரி அட்வான்ஸான போர்க்கப்பல் நம்ம இந்தியா கிட்டே இருக்குது. ஆனால் இது அந்த காலத்தில் யூஸ் பண்ண விமான தாங்கி போர்க்கப்பல்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாகவும் இருக்குது. ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக இவ்வளோ பெருசு நேரில் நம்ம பார்த்ததில்ல. நம்ம இது வரைக்கும் டிவியில் தான் பார்த்துருக்கோம். விமான தாங்கி போர்க்கப்பல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்ட கூட போய் பார்க்கலாம், அலோடு இருக்குது. இராணுவ வாகனங்கள் இருக்குது, விமான தாங்கி போர்க்கப்பல் இருக்குது, ராக்கெட் இருக்குது. எல்லாமே இந்திய இராணுவம் பயன்படுத்தின எல்லா பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க ஒரு நினைவாக.
இது ஒரு பெரிய நினைவகங்க. மொத்தம் ஏழு புள்ளி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அடுத்தது ஒரு பீரங்கி இருக்குங்க, அதை நீங்கள் இப்போ பார்த்தீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட்டு, இந்திய இராணுவம் பயன்படுத்தின ராக்கெட் மாதிரிகள் இங்கே வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர், இதுவும் நம்ம இந்திய இராணுவம் பயன்படுத்தினது தான். மொத்தம் மூணு ஹெலிகாப்டர் இங்கே வச்சுருக்காங்க. அதை கிட்டே இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது ஏரோப்ளான் வந்து பார்த்திங்கன்னா கீழே இங்கே இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்திய இராணுவம் யூஸ் பண்ணது தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, கிட்ட போய் பார்க்குறதுக்கு. இது மாதிரியான போர் விமானங்களை இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்கும்போது நம்ம நிறைய நியூஸில் பார்த்துருப்போம். ஆனால் கிட்ட போய் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க எனக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது எல்லாமே ராக்கெட்டுங்க. இந்தியா கவர்மெண்ட் யூஸ் பண்ண ராக்கெட்ஸ்லாம் இருக்குது. இது இசை நீரூற்றுன்னு இங்கே இருக்குங்க. ஆனால் நான் பார்க்கும்போது அது க்ளோஸ் பண்ணியிருந்தது. அது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. அதே மாதிரி அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. கண்டிப்பாக இன்னொரு நாள் போய் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிருத்திவி எல்லாம் ஏவுகணை. இது எல்லாமே அக்னி ஏவுகணை, பிருத்திவி ஏவுகணை எல்லாமே நீங்கள் பார்க்குறது இந்திய இராணுவம் யூஸ் பண்ணது தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா போர் கப்பல் டி சிக்ஸ்டி அப்படின்னு சொல்கிற ஒரு போர்க்கப்பலுங்க. இந்த போர்க்கப்பலும் இந்திய இராணுவம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தலைமுறை வந்து பார்க்கணும், அவங்களுக்கு ஒரு நினைவாக இருக்கணுன்றதுக்காக இங்கே வச்சுருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம். இது சுற்றி கிளாஸ் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை டச் பண்ணி பார்க்க முடியாது. வெளியே இருந்து ரொம்ப கிளியராக தெரியுது. வெளியேருந்து நம்ம இந்த போர்க்கப்பலை பார்க்கலாம். இங்கே ஒரு நண்பரை பார்த்தேங்க. அவருக்கு மிலிட்ரியில் ஜாயின் பண்ணணுமா, ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. நிறைய எக்ஸாம் வேறு எழுதியிருக்காராம். அவர் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம கடவுளால் வேண்டிக்கிறோம். அது ரொம்ப தேசபக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படின்னாச்சும் நம்ம மிலிட்ரியில் ஜாயின் பண்ணிடணும் அப்படின்னு நிறைய கோர்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்கிறதா அந்த நண்பர் சொல்லியிருந்தார். அவர் இந்த மிலிட்ரி மியூசியத்தை பார்க்கறதுக்காக தான் வந்தார் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தார். அடுத்து நீங்கள் பார்க்குறது எழுபத்தெட்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான வீரக்கல்லுங்க. இருபத்தி ரெண்டாயிரம் போர் வீரர்களோட நினைவு சின்னமாக தாங்க இந்த வீரக்கல்லை வச்சுருக்காங்க. இந்த வீரக்கல்லுக்கு பக்கத்துலேயே அறுபத்தஞ்சி மீட்டர் கொடி கம்பம் இருக்குங்க. இதுதான் இந்திய நாட்டிலேயே மிகப்பெரிய தேசிய கொடி கம்பம்னு சொல்கிறாங்க. தேசிய கொடி பறக்க விட்டுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இந்தியர்கள் அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு நினைவகம்னா இந்த தேசிய நினைவகம் தாங்க. குறிப்பாக இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் வந்து பார்க்க வேண்டிய இடங்க. ஜெய்ஹிந்த்.